குரு பகவானே சரணம்.
ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. Maars Media நேயர்கள் உங்கள் எல்லாரையும் இந்த பதிவில் நான் சந்திக்கிறதுல பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த பதிவு மிக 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 முக்கியமானது. guru peyarchi. நீங்கள் கேட்கலாம், என்ன சுவாமி guru peyarchi, ராகு கேது பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி எல்லாம் அப்படியே வந்துருந்தானே இருக்குது. மாறி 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 வந்தாலும் நம்மளை ஏமாற்றாமல் இருக்கணும். மாற்றங்கள் கொண்டு வரலாம், ஏமாற்றங்கள் கூடாது. இந்த guru peyarchiயினால் நமக்கு நல்லது தான் நடக்கணும். என்ன பண்ணினா நல்லது நடக்கும் அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்கணும். இந்த குரு பகவான் இதுவரைக்கும் மேஷ ராசியில் இருக்கார். ஒன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து அவர் ரிஷபராசிக்கு வந்து, ரிஷபராசி பகை உங்களுக்கே தெரியும். சுக்கிர பகவானோட இடம் ரிஷபராசி, துலாம் ராசி. அந்த துலாம் ராசி ரிஷபராசியில் இந்த சுக்கிர பகவான் சுபகிரகம் வந்தாலும் பகை கிரகம் அப்படின்னு சொல்கிறது. ஆக இப்போ இந்த முக்கியமான பதிவுக்கு நம்ம போகலாமா? அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு நிறைய ஒரு விஷயங்கள்லாம் வரப்போகிறது. உங்களுக்கு ஈஸியாக உங்களுக்கு கிடைக்கிறதுக்காக நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா? எனதருமை சிம்ம ராசி நேயர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா அற்புதமான குரு பகவானின் பெயர்ச்சி. இந்த குரு பகவான் உங்களுக்கு எந்த விதத்தில் உதவி பண்ண போகிறாருன்னு பார்த்தீங்கன்னா மாற்றங்களை கொடுப்பார். என்ன மாற்றங்கள்? எதுவுமே வந்து ஏமாற்றங்கள் கிடையாது. உங்களுக்கு மாற்றங்கள், பலமான மாற்றங்களை கண்டிப்பாக கொடுப்பார். ஏன்னா இது வரைக்கும் உங்களுக்கு பாக்கிய குருவாக இருந்தார். உங்களோட ராசி எப்படின்னு பார்த்தீங்கன்னா காலபுருஷ தத்துவத்தின்படி ஐந்தாம் இடம். ஐந்தாம் இடம்ங்கிறது ரொம்ப விசேஷம். ஏன்னா ஒன்று ஐந்து ஒன்பதுங்கிறது திரிகோணம். அதேமாரி காலபுருஷ தத்துவத்தின்படி ஐந்தாம் இடம் அப்படிங்கிறதுனால திரிகோணம் என்ன. அந்த வகையில் இந்த குரு பகவான் இதுவரைக்கும் உங்களுக்கு பாக்கியஸ்தானமாகிய ஒன்பதாம் இடத்துல பாக்கிய குருவாக இருந்து சில நன்மைகளை கொடுத்தார். ரெண்டாம் இடத்துல கேது, எட்டாம் இடத்துல ராகு இருந்து ஏகப்பட்ட குழப்பங்களை கொடுத்தாலும் நீங்கள் சமாளிக்கக்கூடிய ஒரு ஆற்றலை இந்த குரு பகவான் அற்புதமாக கொடுத்தார். இப்போ அவர் வந்து பத்தாம் இடமாகிய ஜீவனஸ்தானத்துக்கு வந்துடுறார். ஜீவனஸ்தானம் அப்படிங்கும்போது எல்லாருமே பயமுறுத்துவாங்க. உனக்கு உத்தியோகம் போயிடும், உனக்கு வேலை போயிடும், அவ்வளோதான், நீ இப்போ இருக்கிற வேலையில் அவ்வளோதான், விட்டுட்டு நீ சிங்கடிக்க வேண்டியதுதான், வேறு இடத்துக்கு போக வேண்டியதுதான், அப்படி இப்படின்னு வேலைக்கு அலைய வேண்டியதுதான் அப்படின்னு. அந்த மாதிரிலாம் கிடையாது. மாற்றங்களை கொடுப்பார். என்ன அப்படின்னா ஒரு வேலையில் உயர்வுகளை கொடுப்பார். நீங்கள் இது வரைக்கும் சாதாரணமாக ஒரு ஓஏவா ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க. ஆனால் திடீர்னு ஒரு சின்ன எக்ஸாம் எழுதுவீங்க, உடனே உங்களுக்கு கிளரிக்கல் போஸ்ட் கிடைக்கும். மாற்றம் தானே. அதே இடத்துல சேர் மாறுதில்ல.
இது வரைக்கும் ஓயாவாக இருந்தீங்க, இப்போ கிளரிக்கல், அடுத்தது அக்கௌண்ட்ஸ், அப்படி ஒவ்வொரு மாற்றங்கள். மேனேஜர் முதல்ல அசிஸ்டன்ட் மேனேஜர், அடுத்து அசோசியேட் மேனேஜர், அடுத்தது மேனேஜர், ஜெனரல் மேனேஜர், இந்த மாதிரி மாற்றங்களை கொடுப்பார், ஏமாற்றங்களை கொடுக்க மாட்டார். ஆக உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு ஒரு மாற்றத்தை கண்டிப்பாக கொடுப்பார். இல்லை அப்படின்னா ஒரு பதவி உயர்வை கொடுப்பார், இல்லைன்னா சம்பள உயர்வை கொடுப்பார். இல்லைன்னாலும் இந்த ரூம்லேருந்து இன்னொரு ரூமுக்கு உங்களை மாற்றுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. சில பேர் பார்த்திங்கன்னா இடத்த மாற்றுவாங்க கம்பெனி. என்ன ஒரே கம்பெனியில் நிறைய வருஷம் இருக்கிறவங்க எவ்வளோ பேர் இருக்காங்க. அப்போ குரு வந்ததே கிடையாது ஜீவனத்தில். ஜீவனத்தில் வந்தார்ல, அப்போ மாற்றம் கிடச்சிருக்கணும்ல. அப்போ எல்லாருமே வந்து ஒம்பது வருஷம்தான் ஒரு இடத்துல வேலை பார்ப்பாங்களா சொல்லுங்கள்? எல்லாருமே ஒம்பது வருஷம்தான் ஒரு கம்பெனியில் வேலையா? அதுக்கு மேலே பத்தாம் இடத்துல ஜீவன குரு வந்துட்டாருன்னா அந்த உத்தியோகம் போயிடும், வேறு உத்தியோகம் வந்துடும் அப்படின்னு சொல்கிறதுக்கு கிடையாது. மாற்றங்களை கொடுப்பார். ஏதாவது ஒரு மாற்றம், ஒரு உத்தியோக மாற்றம், இல்லைன்னா ஒரு பதவி மாற்றம், உயர்வு, அதெல்லாம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. மற்றபடி இந்த ஜீவனஸ்தானத்தில் இருக்கும்போது உங்களுக்கு ஜீவனத்துக்கு ஒரு வழியை கொடுப்பார். ஜீவனத்தை பிடுங்க மாட்டார், ஜீவனத்தை கெடுக்க மாட்டார். ஏன்னா குரு பகவான் சுபகிரகம் ஐயா. சுபகிரகம் என்னைக்கு கெடுதல் பண்ணுவார் சொல்லுங்கள்? பகை கிரக வீட்டில் இருந்தால் கூட உங்களுக்கு கண்டிப்பாக ஜீவனத்துக்கு ஒரு உயர்வை கொடுப்பார், ஒரு வழியை கொடுப்பார். வேலையே இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு வேலை வாய்ப்பை கொடுப்பார். என்ன அந்த இடத்துல எங்கே அவருக்கு மாற்றத்தை கொடுக்க முடியும்? வேலை கிடைக்கும். அந்த வகையில் ஒரு உயர்வான ஒரு இதுதான் கிடைக்கும். அதுக்கு என்ன அப்படின்னா,
எங்கே வாழ்க்கை தொடங்கும், அது எங்கே எவ்விதம் முடியும், இதுதான் வாழ்க்கை இதுதான் பயணம் என்பது யாருக்கும் தெரியாது. பாதையெல்லாம் மாறி வரும், பயணம் முடிந்துவிடும். மாறுவதை புரிந்து கொண்டால் மயக்கம் தெளிந்துவிடும். மயக்கமா கலக்கமா மனதிலே குழப்பமா.
இதாங்க மாற்றத்தை நம்ம கரெக்டாக புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா மாற்றம் இனிமையாக இருக்கும். ஐயோ மாறிடுச்சே நினச்சி கவலைப்பட்டால் தான் கவலை. எல்லா மாற்றத்தையுமே இனிமையாக எடுத்துக்கணும். எல்லாமே மாறி தாங்க வரும். வாழ்க்கையே மாறி மாறி தான் வரும், பயணமும் முடிந்துடும். ஏன் அப்படின்னா இப்போ அப்போ வந்து நீங்கள் சின்ன குழந்தை, அப்புறம் சிறுவன், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உத்தியோகத்தில் படித்து முடிச்சோன்னு உத்தியோகத்தில் போயிட்டீங்க, வாலிபன், அப்புறம் திருமணம் ஆனோன்னு இல்லத்தரசன், அதுக்கப்புறம் இப்படி உங்களுக்கு உங்களோட மாற்றங்களே எப்படி வந்துட்டுருக்கு. அப்படி இருக்கும்போது உத்தியோகத்தில் இருக்கிறவங்க ஏன் மாற்றத்தை எதிர்பார்க்கக்கூடாது, ஒரு உயர்வை எதிர்பார்க்கக்கூடாது? கண்டிப்பாக அந்த உயர்வு உங்களுக்கு இந்த குரு பகவான் தன்னோட ஜீவனஸ்தானத்தில் வந்துட்டு உங்களுக்கு கொடுக்க போகிறார். அதுக்கு தான் நான் சொன்னேன், எங்கே வாழ்க்கை தொடங்கும், அது எங்கே எவ்விதம் முடியும் யாருக்குமே தெரியாது. வாழ்க்கை எங்கே ஆரம்பிக்கிறது எங்கே முடிகிறதுன்னு யாருக்குமே தெரியாது.
இன்றைக்கி இருக்கிறவங்க நாளைக்கு இல்லை. இப்போ கூட பாருங்கள், டேனியல் பாலாஜி சின்ன வயசு. ஸோ இதெல்லாம் வந்து நம்ம கையில் கிடையாது. ஆக வாழ்க்கையை இனிமே எடுத்துக்கிறது, மாற்றங்களை இனிமே எடுக்கிறது நம்ம கையில் தான் இருக்குது. அதனால இந்த ஜீவன குருவை நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக எடுத்துக்கணும். அந்த வகையில் உங்களுக்கு ஒரு உயர்வுகள் ஆட்டோமேட்டிக்காக கிடைக்கும். தொழில் வியாபாரம் தொழில் வியாபாரம் சின்னதாக பண்ணிகிட்டு இருப்பீங்க. ஒரு கடை சின்ன கடையாக வச்சுக்கிட்டு அந்த இடத்துல நல்லா சூப்பராக பண்ணிகிட்ருக்கீங்க. சரி, கொஞ்சம் தூரம் தள்ளி ஒரு பெரிய கடையாக அதை பெருசு பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறீங்க. அந்த மாற்றத்தை நீங்கள் ஏன் விரும்பக்கூடாது? ஒரே மாதிரி தான் உட்காந்துட்டு இருக்கணுமா? அந்த பத்துக்கு பத்து இருக்கிற ஒரு ரூமில் தான் இருந்துக்கிட்டு நீங்கள் உங்கள் தொழிலை பண்ணணுமா? ஏன் ஒரு பெரிய சூப்பர் மார்க்கெட்டாக ஒரு இடத்துல வைக்கக்கூடாதா? நீங்கள் அந்த மாற்றத்தை நீங்கள் வந்து வரவேற்கக்கூடாதா? அந்த ஜீவன குரு இந்த மாதிரி ஒரு பண்ணுறாரே, அதை நீங்கள் வரவேற்கக்கூடாதா? சொல்லுங்கள். அந்த மாற்றத்தெல்லாம் நீங்கள் எடுத்துக்கணும். எல்லாத்தையும் எல்லா மாற்றத்தையும் நம்ம வந்து எளிதாக எடுத்துக்கணும். அப்போ தான் வந்து நம்மளோட மயக்கம் தெளியும். இல்லைன்னா மயக்கம்தான், மயக்கமாக கலக்கமா, மனதிலே குழப்பமா, இதுதான். அதனால் இந்த குரு பகவான் ஜீவனஸ்தானத்தில் இருந்துக்கிட்டு உங்களுக்கு சில குழப்பத்தை கொடுத்தாலும் சில பேருக்கு நல்ல அற்புதமான ஒரு வாழ்க்கைக்கு அடித்தளமிட்டு கொடுப்பார். அதேமாரி கணவன் மனைவி அப்படிங்கும்போது ஒரு சிறப்பான ஒரு சூழ்நிலை இருக்கும். எப்படி அப்படின்னா, மனசில் இருக்கிற குழப்பங்கள் கொஞ்சம் குறையிறதுனாலே ஒரு தெளிவு இருக்கும் குடும்பத்தில். பங்குச்சந்தையில் இருக்கிறவங்க கொஞ்சம் உஷாராக இருந்தால் போதும். ஏன்னா மாற்றங்கள் அப்படிங்கும்போது நீங்கள் அந்த குழப்பத்தோடு எதையாவது பண்ணிக்கூடாது. அதனால் நீங்கள் அதை கரெக்டாக எப்படி கொண்டு போனால் நல்லது அப்படின்னு நீங்கள் திட்டம் போட்டிங்கன்னா ரொம்ப அற்புதம். அடுத்தபடியாக ரியல் எஸ்டேட். ரியல் எஸ்டேட்காரங்க கடுமையாக பாடுபட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உயர்வுகள் இருக்குது. அடுத்தபடியாக உங்களோட பார்வை பலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த குருவோட பார்வை பலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐந்தாம் பார்வையாக உங்களோட தன வாக்கு குடும்பஸ்தானமாக்கி ரெண்டாம் இடத்தை பார்க்குறாரு. அடி தூள் கலப்புங்கங்க. ரெண்டாம் இடம்ங்கிறது ரொம்ப பெரிய விஷயங்க. தனவாக்கு குடும்பஸ்தானம். உங்களுக்கு நிறைய பதிவுகளை நாங்கள் போட போகிறோம். லக்னம் என்ன, தனவாக்கு குடும்பஸ்தானம் என்ன, மூன்றாம் இடம் என்ன, ஒவ்வொன்றும். ரெண்டாம் இடம்ங்கிறது ரொம்ப விசேஷம். ஒருத்தனை தீர்மானிக்கிறது, ஒருத்தனோட பொருளாதார நிலையை தீர்மானிக்கிறதே ரெண்டாம் இடம்தான். அந்த வகையில் ரெண்டாம் இடத்துல அந்த குரு பகவானின் ஐந்தாம் பார்வை விழுது. ஏற்கனவே ரெண்டாம் இடத்துல கேது பகவான் இருந்துக்கிட்டு உங்களுக்கு சில குழப்பத்தை கொடுத்துட்டு இருக்கார். பணவரவு வரல, பேசுகிற கொடுத்த வாக்குறுதிகளை காப்பாற்ற முடியல, வீட்டுக்கு ஒரு தேவையான பொருளை வாங்கக்கூட முடியல சில நேரங்களில். அந்த மாதிரிலாம் நீங்கள் குழப்பத்தை சந்திச்சிங்க. இப்போ அந்த குருவை, அந்த கேதுவை இந்த குரு பகவான் தனது ஐந்தாம் பார்வையாக பார்க்க போகிறார். அதனாலே அவரோட கெடுபலன்கள் குறையும், உங்களுக்கு தனவரவு தாராளமாக கிடைக்கும். அதேமாரி கொடுத்த வாக்குறுதிகளையும் காப்பாற்றுவீங்க. பொருட்களை வாங்கக்கூடிய ஒரு வாய்ப்புகளும் உங்களுக்கு கிடைக்கும். அடுத்தபடியாக ஏழாம் பார்வையாக உங்கள் சுகஸ்தானத்தை பார்க்குறார். நாலாம் இடம். நாலாம் இடம்ங்கிறதெல்லாம் சும்மா சாதாரண இது கிடையாதுங்க. எப்போவுமே காலபுருஷ தத்துவத்தின்படி ஒன்று நாலு ஏழு பத்துங்கிறது ரொம்ப விசேஷம். இது உங்களுக்கு ஸ்பெஷலாக ஒரு பதிவு போடுறேன் நான். திரிகோணம்னா என்ன, கேந்திரம்னா என்னன்னு, மற்ற மறைவு ஸ்தானங்களும் என்னன்னு சொல்கிறேன் உங்களுக்கு. எல்லாருக்குமே வந்து அடிப்படை புரிஞ்சால் எடுக்கிற காரியங்கள் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும்.
நீங்கள் ஜோசியம் சொல்கிறது அது அடுத்தது, பட் விஷயங்களை தெரிஞ்சுக்கணும் நீங்கள். அந்த வகையில் நாலாம் இடம் ரொம்ப வசதியான இடம். நாலாம் இடத்தை பார்க்கறதுனால சில பேருக்கு பொன்பொருள் ஆடை ஆபரண சேர்க்கை உண்டாகும். உற்றார் உறவினர்கள் ஆதரவாக இருப்பாங்க. திடீர்னு வெளியூர் அல்லது வெளிநாட்டு பயணம் உங்களுக்கு கிடைக்கும். அதன் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் ஒரு சில திருப்பங்களை நீங்கள் கண்டிப்பாக பார்க்கலாம். அடுத்தபடியாக ஒன்பதாம் பார்வை உங்களோட பகை ருண ரோகஸ்தானமாகி ஆறாம் இடத்தை பார்க்குறாரு. ஆறாம் இடம்ங்கிறது அற்புதமான இடம். என்னென்னா சத்ருஸ்தானம், வியாதிஸ்தானம், பகை ருண ரோகம், கடன், கடன் குறையும், வம்பு வழக்குகள் குறையும். அதேமாரி உத்தியோகத்தில் பார்த்தீங்கன்னா உங்களோட பவர் அதிகமாக இருக்கும். நீங்கள் வச்சது தான் சட்டம். நீங்கள் என்ன முடிவு எடுக்கிறீங்களோ அதான் மேலதிகாரிகளே உங்கள் பேச்சை கேட்பாங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு பவர் இருக்கும். சாதாரணமாகவே சிம்மராசிக்காரர்கள் ஒரு டைப்பு தான். எப்படின்னா நீங்கள் சாதாரணமாக உயரமானவர்கள், என்ன ஒரு போல்டாக இருக்கக்கூடியவங்க. அதனால தான் பார்த்தீங்கன்னா அந்த ஐபிஎஸ், ஐஏஎஸ் இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சிம்மராசியை சேர்ந்த அன்பர்கள் நிறைய பேர் இருப்பாங்க. பெரிய விஷயம் அவங்களாம். ஏன்னா சிம்மராசிக்காரர்கள் போல்டாக இருக்கணும். ராசிநாதன் சூரிய பகவான். சூரியன் போல்டாக இல்லைன்னா அப்புறம் என்ன இருக்குது? ஒன்றுமே கிடையாது. ஏன்னா சூரியனோட ஒளியை வாங்கி தான் எல்லா கிரகமுமே இது இருக்குது. சூரியனே அங்கே பலம் இல்லை, அங்கே அவருக்கே வேலை இல்லைன்னா அப்புறம் மற்ற கிரகங்கள் என்ன வேலை செய்யும்? அந்த வகையில் உங்களுக்கு ஒரு போல்ட்னஸ் எப்போவுமே உண்டு. இப்போ இன்னும் அதிகமாக இருக்கும். அதேமாரி கடன் சுமை குறையும், வருமான வாய்ப்புகள் உண்டாகும். ஏன்னா தனவரவு நிறையா வந்ததுனாலே நீங்கள் கடன் அடைச்சிருவீங்களே. அடுத்து உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். ஆக ஜீவன குரு உங்களுக்கு சில எதிர்பாராத ஒரு நல்ல மாற்றங்களை தான் கண்டிப்பாக கொடுப்பார். அந்த வகையில் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா ஆலங்குடி போயிட்டு வாங்க. ஏன்னா அங்கே தான் ரொம்ப விசேஷம். அது போக முடியாதவங்க திட்டை போயிட்டு வாங்க. தஞ்சாவூர் கிட்டக்க திட்டை இருக்குது. அங்கே போயிட்டு நீங்கள் குரு பகவானை வழிபாடு பண்ணுறது ரொம்ப விசேஷம். ஏதாவது ஒரு நாள் போயிட்டு வாங்க போகிறோம். வருஷத்தில் ஒரு நாள் போகிறது கஷ்டம்னு எனக்கு தோணலை. சப்போஸ் உங்களுக்கு ரொம்ப கஷ்டம் அப்படின்னா பக்கத்தில் இருக்கிற கோவிலுக்கு வாரம் வாரம் போங்க, அது ரொம்ப ஈஸி. அதுக்கும் மேலே குரு பகவானை உங்கள் வீட்டுக்கு நான் அனுப்ப முடியாது, சரியா? அதனால் வாரம் வாரம் நீங்கள் வந்து பக்கத்தில் இருக்கிற கோவிலுக்கு போயிட்டு நவகிரகங்களில் உள்ள புத்திரகாரகராகிய குரு பகவானுக்கு நெய் தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணுங்க. ஏன்னா நெய் தீபம் ரொம்ப விசேஷம். நல்லெண்ணெய் தீபம் சனீஸ்வர பகவானுக்கு. நீங்கள் நெய் தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணிவிட்டு முடிஞ்சால் வெள்ளை கலரில் மாலை, வெள்ளை அதாவது முல்லை, மல்லிகை இந்த மாதிரி இதெல்லாம் வாங்கி சாத்திட்டு வாங்கோ. கண்டிப்பாக உங்களுக்கு இந்த குரு பகவான் ஜீவனஸ்தானத்தில் இருந்து கொண்டு அற்புதமான மாற்றங்களை கண்டிப்பாக கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.